மூலமாக நாம் பார்க்கிறோம். இவருடைய தாயாரின் பெயர் லைலா பின்த் ஜெயித் என்பதாக சொல்லப்படும். இவர்கள் மதீனாவிலே இருக்கக்கூடிய அன்சாரி தோழர்களில் ஒருவராக இருந்ததின் காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொதுவான பழக்கம் ஹிஜ்ரத்துக்கு பிறகு யார் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வருகிறார்களோ, மதீனாவுக்கு வருகிறார்களோ, அவர்களில் ஒருவரையும் இவர்களில் ஒருவரையும் ஒன்னா சேர்த்து என்ன செய்வாங்க, சகோதரர்களை ஆக்குவாங்க. இது வந்து இஸ்லாமிய மார்க்கம் செய்த உலகளாவிய மாபெரும் புரட்சி என்று தான் சொல்ல வேண்டும். உலகத்தில் யாருமே இந்த மாதிரி ஒரு புரட்சியை செஞ்சிருக்க முடியாது. யாரோ எவரோ எங்கேயோ பிறந்தவங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளத்தால் ஒன்றுபடுத்தி இணை பிரியாத சகோதரர்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அப்போ அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த ஒரு சிறப்பு இருக்கிறதே, இந்த காரியம், இது ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயம், ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு செய்தி. அப்போ கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களோடு சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹத் இப்னு உபைதுல்லா அவர்களை சேர்த்து வைத்தார்கள். ஒரு அறிவிப்பின் பிரகாரம் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை இவர்களுடைய சகோதரராக சேர்த்து வைத்தார்கள். ஒரு கட்டத்திலே நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், வளர்ப்பு மகனோ அல்லது கூட பிறக்காத சகோதரர்கள் என்று இணைக்கப்பட்டவர்களோ ஒருபோதும் சொந்த சகோதரர்களை போன்று சொந்த பிள்ளைகளை போன்று ஆகிவிட முடியாது. இப்போ கூட பிறந்த உடனே ஒரு பிள்ளைய கையில எடுத்து வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அதுக்கு பின்னால ஒரு கால் அந்த தம்பதிகளுக்கு அவங்க குழந்தையே பிறக்க மா பிறக்கலை அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு குழந்தைய எடுத்து வளர்க்குறாங்க. அதுக்கு பின்னாலே ஒரு கால் அந்த குழந்தை வளர்ந்து வரும்போது இவங்களுக்கு ஒரு சொந்த குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, இவங்க பெரிய செல்வந்தர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு கால் இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு சொன்னா, அந்த தாயும் தந்தையும் இறந்துட்டாங்கன்னு சொன்னா முழு சொத்தும் யாருக்கு போகும்? யார் பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளையோ அவங்களுக்கு தான் போகும். வளர்க்கப்பட்ட பிள்ளைக்கு ஒரு சல்லி காசு கூட போகாது. ஆ இப்படி செய்யலாம். அவர்கள் ஹயாத்தா இருக்கும்போதே என்ன செய்யலாம் சொன்னா, இவனும் நம்மளுடைய பிள்ளை மாதிரி தான், எடுத்து வளர்த்தவனாலும் இவன் தான் முந்தி வந்த பிள்ளை அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யலாம், இவங்க வந்து அந்த பிள்ளைக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாம். நம்முடைய சொத்துக்களிலிருந்து அந்த பிள்ளைகிட்ட சொல்லி அன்பளிப்பாக கொடுக்கலாம். ஆனால் இறந்ததுக்கு பின்னால பாக பிரிவினைன்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, ஒண்ணுமே சொல்லாம மூத்தா போயிட்டாங்க, இறந்துட்டாங்க, பாக பிரிவினைன்னு வந்தா வளர்ப்பு மகனுக்கு எந்த காசும் கிடைக்காது. வளர்ப்பு மகன் சொந்த மகனை போல ஆக முடியாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நம்ம ஏற்கனவே இதை பத்தி விளக்கத்தை சொல்லியிருக்கிறோம். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்ததுனால அவங்களுடைய மனைவியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது தலாக் விட்டதற்கு பிறகு கல்யாணம் பண்றாங்க. அந்த ஊரே பேசுறாங்க, ஜைத் நபியினுடைய அந்த முகமதினுடைய வளர்ப்பு மகன் மருமகளை போய் இவர் கல்யாணம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குனா, மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூலல்லாஹி வ காத்தமன் நபியீன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு ஆண்களுக்கும் தந்தையாக இருக்கவில்லை, அவங்க பெற்றெடுத்த பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளையிலே மூத்தா போயிடறாங்க. ஆம்பளை பிள்ளைங்க எல்லாருமே சின்ன குழந்தையா இருக்கும்போதே இறந்து போயிடுறாங்க. எனவே ஆண் மகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பக்குவ பருவ வயதை அடைகின்ற வரை யாரும் இருக்கலை. அப்ப ஜெயித் வளர்க்கப்பட்டவர் தான், சொந்த மகன் அல்ல அப்படின்னு அல்லாஹ் சொல்லி அதுக்குள்ள சட்டத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்துல இணைச்சு வச்சாங்க. ஆனா இணைச்சு வைக்கும்போது இது ஒரு பெரிய தியாகம், இதுல என்னங்க பெரிய சகோதரத்துவத்தை இணைச்சாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. அல்லாஹ் தஆலா அதாவது இப்போ இந்த யாரு கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களை அவர்களோடு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை இணைச்சு வைக்கிறாங்க. அந்த செய்தியை தான் சொல்ல போறோம். சொல்லிட்டு இதை சொன்னா நல்லா விளங்கும். ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை இணைச்சு வைக்கிறாங்க. இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாலும் பத்ர் போர்க்களத்துல மட்டும் கலந்துக்கல, மற்ற எல்லா போர்க்களத்திலையும் கலந்து கொண்டாங்க. எல்லா போர்க்களத்திலும் கலந்து கொண்டவர்கள் என்று சொன்னாலும் ஒரே ஒரு போர்க்களத்துல கலந்துக்கல. பத்ரை விட்டுருங்க, அது அல்லாம ஒரே ஒரு போர்க்களத்துல அவங்க கலந்துக்கல. அது என்ன போர்? தபூக் யுத்தம். இது பிரபலியமான சம்பவம், அது கடைசியில் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். தபூக் யுத்தம் ஒரு பிரபலியமான சம்பவம். அதுல மூணு சஹாபாக்கள் போகாம கலந்துக்கிறாம இருந்துட்டாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட நிலை என்ன, அதனுடைய முடிவு எப்படி ஏற்பட்டுச்சுங்கிறத ஒரு நீண்ட சம்பவமாக குர்ஆனுடைய தஃப்சீர்ல எல்லாம் நமக்கு விரிவாக விளக்குவார்கள். அப்ப இவங்க கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களோடு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சேர்த்து வைக்கிறாங்க. ஒரு அறிவிப்பின் பிரகாரம் தல்ஹத் இப்னு உபைதுல்லாவை சேர்த்து வச்சாங்கன்னு வருது. இன்னொரு அறிவிப்பின் பிரகாரம் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரராக சேர்த்து வைக்கிறாங்கன்னு வருது. இப்ப ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை சேர்த்து வச்ச உடனே உஹது நடக்குது. பத்ர்ல ஏன் கலந்துக்கல அப்படின்னு சொன்னா, பொதுவா வந்து பத்ர் என்பது ஒரு போர் மாதிரி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கல. அது ஏதோ எதிரிகளை சந்திக்கிறதுக்காக போறாங்களே தவிர போற வழியில எதிரிகளை சந்திச்சிடுறாங்க, சண்டை நடக்குது, அவ்வளவுதான். மற்றபடி அது போர் என்ற அமைப்புல ஒரு உருவாகலை. இன்னொன்னு என்னன்னு சொன்னா, பத்ரு போர்க்களத்துல கலந்து கொள்ளாதவர்கள் குற்றமானவர்கள் என்பதாகவும் சொல்லப்படலை. அதனால இஷ்டப்பட்டவங்க கலந்துக்கிட்டாங்க, இஷ்டப்படாதவங்க இருந்துட்டாங்க. அதை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, தவறா நினைக்கல. அதனால இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களும் பத்ரு போர்க்களத்தில் என்ன செய்யல, கலந்துக்கல. இந்த நிலைமையில் உஹது போர்க்களம் நடக்குது. உஹது போர்க்களத்துல இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களுடைய வீர தீரம் இருக்கிறதே, கடுமையான போராட்டம், கடுமையாக போராடுகிறார்கள். ஏறக்குறைய பத்தொன்பது காயங்கள் அவருடைய மேனியிலே பட்டது. அந்த உஹது போர்க்களத்துல மட்டும் பத்தொன்பது காயங்கள் இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு உடலில. காயம்னு சொன்ன உடனே லேசா கீழே விழுந்து சிராய்ப்பு ஏற்பட்டால் நம்ம காயம் சொல்லிடுவோம். அந்த மாதிரி காயம்லாம் கிடையாது. போர்க்களம் வெட்டெல்லாம் வாள் வெட்டி ஈட்டியினுடைய குத்து, இந்த மாதிரியான நிலை. அது எப்படிப்பட்ட காயமா இருக்கும்? அப்ப ஏறக்குறைய அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டு அதை எண்ணப்படுகிறது என்றால் அந்த காயம் சின்ன கீறலையெல்லாம் எண்ணப்படாது, ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு காயத்தை தான் எண்ணப்பட்டிருக்கும். இப்போ வரலாறு சொல்லுகிறது, கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு உடலில் பட்ட காயத்தினுடைய எண்ணிக்கை பத்தொன்பது.
இந்த போர்க்களத்துல கடுமையாக பாதிக்கப்பட்டு உயிர் போயிருமோ என்று எண்ணக்கூடிய அளவுக்கு அப்படியே ரொம்ப முடியாம கிடக்குறாங்க. அப்போ மனுஷனுக்கு பாருங்க, அந்த எப்படி இருந்தாலும் உலகத்தினுடைய பணம் செல்வம் அப்படிங்கிறது இருக்கதானே செய்யும். அப்போ ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பேணுதலான சஹாபி, உயர்ந்த சஹாபி. அவங்க மனசுல நினைக்கிறாங்க, அதாவது அந்த ஆசை வைக்கல, அவங்க நினைக்கிறாங்க, ஒரு கால் இந்த போர்க்களத்துல ஷஹீத் ஆயிட்டா யாரு இவர்கள், கஅப் இப்னு மாலிக் கடுமையாக பாதிக்கப்பட்டு கடுமையாக அந்த காயப்பட்டு படுத்த படுக்கையா இருக்கிறாங்க, இவங்க பொழைப்பாங்களா பொழைக்க மாட்டாங்கன்னு தெரியல, ஒரு கால் இறந்து போயிட்டா இந்த சொத்துக்கள்லாம் நம்ம தானே வாரிசாகுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சொத்துக்கு ஏன் சொன்னா சின்ன வயசு, அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அந்த நேரத்துல. அப்ப அப்ப நினைக்கிறாங்க, அப்ப இவங்க மொத்தம் ஆயிட்டா இவங்களுடைய சொத்துக்கு நம்ம தானே வாரிசாகுவோம், ஏன் சொன்னா சகோதரர் தானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைச்சு வச்சது தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குனா, வவுலுல் அர்ஹாமி பாதுஹும் அவுலா பி பாதி ஃபீ கிதாபில்லா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யார் இரத்த பந்த உறவினர்களோ அவர்கள்தான் தங்களுடைய இரத்த பந்த உறவினர்களுக்கு பங்காளிகளாக வருவதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிற ஆயத்தை அல்லாஹ் இறக்கிட்டான். ஜுபைர் ரலியல்லாஹுடைய உள்ளத்துல நினைச்ச நினைப்பை அல்லாஹ் என்ன செய்யறான், பதிலா அனுப்புறான், நீ இப்படி நினைச்சிடாதீங்க. அப்ப அது அந்த வசனம் யார் விஷயத்துல இறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய அந்த கடுமையாக பாதிக்கப்பட்டு உயிர் போயிருமோ என்று அச்சப்படக்கூடிய அளவுக்கு படுத்த படுக்கையாக இருந்த நிலைமையில்தான் இந்த வசனம் இறக்கப்பட்டது. அப்போ பங்காளி ஆகாம ஒரு சகோதரரா இணைச்சு வைக்கிறதுல என்னங்க தியாகம் அப்படின்னு நினைக்க கூடாது. சகோதரர்களா இணைச்சு வைக்கும் போது என்ன செஞ்சாங்கன்னு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரர்களா இணைச்சு வச்சாங்கல்ல, அப்ப எப்படி நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப எப்படி நடந்துக்கிட்டாங்க? ஒருத்தருக்கு ரெண்டு வீடுன்னு சொன்னா ஒரு வீடு அப்படியே கொடுத்துடணும். ஒருத்தருக்கு ஆயிரம் வெள்ளின்னு சொன்னா ஐநூறு வெள்ளி அப்படியே கொடுத்துடணும். எந்த அளவிற்கு ரொம்ப டீப்பா போனாங்கன்னு சொன்னா, இரண்டு மனைவி என்றால் அந்த தோழர் என்ன செய்வாங்க, உங்களுக்கு எந்த மனைவி பிடிக்குதுன்னு கேட்பாங்க. அவங்க விரும்புறாங்க விரும்பல, உடனே என்ன செய்வாங்க, யாரை விரும்புறாங்களோ தலாக்கு விடுவாங்க, முறையா இதா இருக்க வைப்பாங்க, அவங்களும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இது அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய அந்த சகோதர புரட்சி இருக்குது, அதுக்கு பின்னால நடந்த தியாகம். இது இது நம்மளால நினைச்சு பார்க்க முடியுமா? இது பெரும் தியாகம். அதனாலதான் சொல்றோம், உலகத்தில எந்த ஒரு சமூகத்திலும் நடைபெறாத ஒரு தோழமை புரட்சி, சகோதரத்துவ புரட்சி இருக்கிறதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தி காட்டிய இந்த மதீனாவில ஏற்படுத்திய அந்த சகோதரத்துவம். எங்கேயோ பிறந்த மனிதர்களை எங்கேயோ பிறந்தவர்களுக்கு சகோதரர்களை இணைச்சு வைக்கிறாங்க. ஆனால் யாரை யாரின் பக்கம் இணைச்சு வைக்கிறார்கள் என்றால், சொந்த ஊரிலே குடியும் கூட்டமுமாக குடும்பமுமாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எங்கிருந்தோ சொத்து சுகங்களை எல்லாம் இழந்துட்டு வெறும் கையோடு இன்னொரு ஊரை நோக்கி வரக்கூடிய மனிதர்களுக்கு ஊரிலே இடம் கொடுப்பது மட்டுமல்லாமல் தங்களுடைய சொத்துக்களையும் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. இதுதான் ஒரு பெரிய புரட்சி.
ஆனா அப்படி சகோதரர்களா இணையிற போதுதான் அப்படி பிரிச்சு கொடுக்கணுமே தவிர மூத்தானதுக்கு பின்னால இவங்க அதுக்கு சகோதரருடைய பங்குல வருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், வவுலுல் அர்ஹாமி பாலுஹும் அவுலா பிபாலின் ஃபீ கிதாபில்லா. பொதுவா வந்து இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த வளர்ச்சியும் கொஞ்சம் கொஞ்சமா சட்டங்கள் வந்து விஸ்தீரணிக்கப்படும் விஸ்தீரணிக்கப்படும் அது மாற்றங்கள் உண்டாகும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முடிஞ்சிருச்சு, இப்போலாம் அது மாறாது, மாறி முடிஞ்சிருச்சு. எப்படி நம்ம உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்துக்கு அனுப்பப்பட்ட சமயத்துல சகோதரிகளை சகோதரர்கள் கல்யாணம் பண்ணலாம் அப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு. ஒரே சூழில் பிறந்தவர்கள் அடுத்த சூழில் பிறந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அதாவது சகோதரி தான் அடுத்த இதுல டைம்ல பிறக்கக்கூடிய அந்த குழந்தைய கல்யாணம் பண்றதுக்கு உரிமையானவர்கள். காரணம் வேற யாரும் இல்லைங்க. சகோதரியை கல்யாணம் பண்றதா அப்படின்னு நம்ம கேட்டுறக்கூடாது. காரணம் என்னன்னா கல்யாணம் பண்றதுக்கு வேற யாரும் இல்லை, இப்படிதான் கல்யாணம் பண்ணி ஆகணும். அப்படி ஒரு அனுமதி அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். அந்த அனுமதியின் அடிப்படையில தான் ஹாபில் அவர்கள் கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு பெண்ணை காபில் விரும்பினார். சகோதரி எப்படி விரும்ப முடியும்? கல்யாணம் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு விருப்பம் எப்படி ஏற்படும்? அப்ப அல்லாஹ் தஆலா அந்த உணர்வை அந்த காலத்துல கொடுத்திருந்தான். அல்லாஹ்வுடைய இஷ்டம் தானே. மனசனுடைய உள்ளத்துல ஒரு உணர்வு உருவாகுதுன்னு சொன்னா அந்த உணர்வுகளை போட்டது யாரு? அல்லாஹ் தான் போட்டான். இன்னைக்கு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண தகுதியான பெண் என்ற அடிப்படையில ஆசை உருவாகிறது. ஒரு தாய், ஒரு சகோதரி, இது மாதிரியான கல்யாணம் செய்வதற்கு தகுதியற்ற பெண்ணை பார்க்கும்போது அன்பு மட்டும் ஏற்படுகிறது, ஆசை ஏற்படவில்லை என்று சொன்னால் இதுக்கு காரணம் என்ன? அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இயற்கையான விதி, இயற்கையான தன்மை. இது அல்லாஹ் உருவாக்குனது. ஆனா அன்னைக்கு இருந்த மனிதர்களுக்கு இப்படி ஒரு ஆசைகளையும் அல்லாஹ் உருவாக்கி இருந்தான். காரணம் வேற யாரும் பெண்கள் அந்த நேரத்துல இல்லை. கண்ணியமானவர்களே, அப்ப அந்த அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அந்த சகோதரராக இணைச்சி வைக்கும் போது பங்கை பிரிச்சு கொடுத்தாங்க. அது வரைக்கும் என்ன இருந்துச்சு? அது அந்த சட்டங்கள் மாற்றப்படாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் உஹது போர்க்களத்துல இந்த மாதிரியான ஒரு நிலை வரும்போது அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குறான், நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த சொத்துக்களுக்கு நீங்க பங்காளியா ஆக முடியாது. யார் இரத்த பந்த உறவினர்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த பங்காளியா ஆக முடியும் அப்படிங்கிற சட்டத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு காயத்திற்கு ஆளாகி படுத்த படுக்கையாக கிடக்கின்ற போது இந்த ஆயத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வச்சான். கண்ணியமானவர்களே, அப்போ இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபூக் யுத்தத்துல மட்டும் கலந்து கொள்ளல. தபூக் யுத்தத்துல மட்டும் கலந்து கொள்ளல. தபூக் யுத்தம் இருக்குதே, இஸ்லாமிய வரலாற்றுல ஒரு முக்கியமான ஒரு இடத்தை இடம் வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போர்.
இந்த தபூக் யுத்தத்திற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவா ஒரு யுத்தம், ஒரு போர் நடக்கிறது என்று சொன்னால் யார் யார் கலந்துக்கிறாங்களோ லிஸ்ட்ல எழுதுவாங்க. இன்ன இன்ன மனிதர்கள் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை என்ன செய்வாங்க, எழுதுவார்கள். இப்போ யாருமே அதில் தப்பி போக முடியாது. ஆனால் தபூக் யுத்தம் நடக்கிற சமயத்தில் அந்த லிஸ்ட்டு எழுதப்பட முடியலை. காரணம் எண்ணிக்கையினுடைய அதிகம், தோழர்களுடைய எண்ணிக்கை அவ்வளவு அதிகமாக இருந்தார்கள், அதிகமான தோழர்கள். அது மட்டுமல்லாமல் அந்த சமயம், அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த சூழ்நிலை இருக்குதே, கடுமையான சூழ்நிலை. பொதுவாக நம்மெல்லாம் வந்து மழை காலம் இந்த மாதிரி கால காலங்கள் தான் நம்மளுக்கு சொகுசான காலமாக இருக்கும். ஆனால் அரபுகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய முழு விவசாயம் பேரித்தம்பழம். மதீனாவை பொறுத்த வரைக்கும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் முழுவதும் முழுமையாக எ எங்கே பார்த்தாலும் பேரித்தம்பழ தோப்பு தான் இருக்கும். அதுதான் அவங்களுக்கு முக்கியமான வருமானம். மதீனாவில் வந்து முக்கியமான வருமானமே பேரித்தம்பழம் பேரித்தம்பழம் தான். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அறு அறுவடை செய்யக்கூடிய அந்த காலம் எது தெரியுமா? அந்த அதாவது கடுமையான வெயில் நேரம் தான். பேரித்தம்பழத்திற்கு ஒரு தன்மை என்னன்னு சொன்னால் பழுக்கும், நல்ல கனியாக வருவதற்கு காரணம் வெயில் தான். நல்ல வெயில் அடிக்கும் போது தான் அந்த பழம் நல்லா கனிஞ்சு வரும். அப்போ தான் அது வந்து சீசன். அவர்களை பொறுத்த வரைக்கும் சரியான வெயில் காலம் தான் பேரித்தம்பழத்துக்கு சீசன். இப்போ இந்த அடிப்படையில் அந்த நேரம் சஹாபாக்கள் எல்லாம் அறுவடை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். பேரித்தம்பழங்கள்லாம் பழுத்து குலுங்குது. இப்போ என்ன செய்யணும்? அறுவடை செய்யக்கூடிய நேரம். இல்லைன்னு சொன்னால் அது என்ன செஞ்சிடும்? நம்ம அறுவடை செய்யலைன்னு சொன்னால் அது வந்து தானாக கொட்டிடும், கொட்டி வீணாக போயிடும். அதனால் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இப்போ கூட நம்ம பார்க்கலாம், பேரித்தம்பழ தோப்புக்கு போகும்போது பார்க்கலாம், ஏதாவது ஒரு பையன் ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. அது பழுத்து அது கனிஞ்சு உளுந்துச்சின்னு சொன்னால் அதுக்குள்ளேயே விழுவும். அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரியாக அறுவடை செய்யக்கூடிய அந்த விவசாயத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மஹசூலுடைய நேரம். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னால சொல்லிடுறாங்க, தபூக் யுத்தத்துக்காக எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க. இது ஒரு பெரிய சோதனை தான். அப்படி ஒரு சோதிக்கப்பட்ட ம சஹாபாக்களாக இருந்ததுனால தான் அவங்க சிறந்த சமுதாயம். இன்னைக்கு நமக்கெல்லாம் அப்படி ஒரு சோதனையெல்லாம் கிடையாது. சில நேரங்களில் கடையை திறந்து வச்சுருப்போம், ஜும்மாவுக்காக வாங்க சொல்லப்படும், ஆள் இல்லையா கடையை மூட மூடுறதில்லை. எவ்வளோ பெரிய பாவம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இதா நூதி அலி ஸலாத்தி மின் யௌமில் ஜும்மா ஃபஸ்ஸவு இலா திக்ரில்லா. ஜும்மாவுக்காக பாங்கு சொல்லப்பட்டுருச்சாக்கு கடையில் வேலை செய்கிறத விட்டுட்டு பேசாமல் முய அல்லாஹ்வை நினைக்கிறதுக்காக விரைந்து போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால தான் ஃபிக்கு முஃபக்கிகள் சொல்கிறாங்க, யார் ஜும்மாவுக்காக வேண்டி பாங்கு சொன்ன பிறகும் அதான் சொன்னதற்கு பிறகும் கடையை திறந்து வச்சு வியாபாரம் பண்ணுவாங்களோ அந்த காசு ஹராம்.
அதான் சொன்னதுக்கு பின்னால வியாபாரம் செய்யறாங்க பாருங்க, அந்த வியாபாரம் ஹராம். ஆனா எத்தனை முஸ்லீம்கள் இது விஷயத்துல பேணுதலா இருக்கிறாங்க? அருமையானவர்களே, இதை ரொம்ப கவனிக்கணும். நமக்கு நம்முடைய நம்ம அதை செய்ய செஞ்சிருக்க மாட்டோம். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ சொந்த பந்தங்கள், அதனுடைய கடுமையை விளக்கணும். இந்த இந்த அத்தியாயத்தினுடைய இந்த வசனங்கள், ஜும்மாவினுடைய அந்த வசனத்தினை தொடர்ந்து கடைசி ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வைதா ரஅவ் திஜாரத்தன் அவ் லஹ்வன் இன்ஃபல்லூ இலைஹா வதரகூக காயிமா குல் மா இன்தல்லாஹி கைரும் மினல் லஹ்வி வ மினத் திஜாரா வல்லாஹு கைருர் ராசிகீன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்கள் வியாபாரத்தை கண்டுவிட்டால் அல்லது ஒரு கேளிக்கையை கண்டுவிட்டால் ஃபல்லு இலைஹா, உங்களை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. வத்தரக்கூக்க காயிமா, மிம்பர்ல உங்களை நிக்க வச்சு விட்டு எல்லாரும் ஓடி போயிடுவாங்க, உங்களை விட்டு விடுவார்கள். குல் நபியே, வியாபாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை மிம்பர்ல நிக்க விட்டுட்டு போறாங்கல்ல, அந்த மனிதர்களை பார்த்து சொல்லுங்கள், மா இந்தல்லாஹி ஹைரும் மினல் லஹ்வி வ மினத் திஜாரா, நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய அந்த வியாபாரம் இன்னும் கேளிக்கைகள் இவற்றை விட அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய அந்த வருமானம், அந்த செல்வம் மிக மிக சிறந்தது என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். நீங்க என்னதான் தலைகீழா நின்றாலும், க கடையில நின்று பாடுபட்டாலும், கடையில நின்று இருபத்தி நாலு மணி நேரம் ஓயாம உழைச்சாலும், வல்லாஹு ஹைரு ராசிகி, ரிசுக் கொடுக்கக்கூடியவர்கள் சிறந்தவர் யார்? அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹ் நாடலைன்னு சொன்னா ரிசுக் கிடைக்காது, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி. எனவே அப்ப அந்த மாதிரியான ஒரு உழைப்பு, இப்ப ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டால் உடனே என்ன செய்யணும்? கடையை மூடணும். இதுதான் இஸ்லாமிய சட்டம். அந்த அடிப்படையில் இவர்கள் தபூக் யுத்தத்துக்காக அழைக்கப்படுகிறார்கள். பெரிய தோட்டம், ஒவ்வொருத்தரும் அந்த விவசாய நில, அதுதான் வருஷம் ஃபுல்லாக அந்த வருமானத்தை வச்சு தான் சாப்பிடுவாங்க. அவங்களுடைய அதாவது வருமானமே அந்த கனிகள் தான், அந்த பேரித்தம்பழத்தினுடைய அந்த வருமானம் தான். அதை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுருங்க, அது மண்ணில் கீழே விழுந்து வீணா போய் யாருக்குமே உதவாம போயிடும். இவர்கள் அதன் மூலமா எந்த லாபமுமே பெற முடியாது. ஆனா அல்லாஹு தஆலா கூப்பிடுறான், நபி அறிவிப்பு செய்யறாங்க, தபூக் யுத்தத்துக்கு வாங்க அப்படின்ட்டு. உடனே சஹாபாக்கள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. பட்டியல் போட முடியல, யார் யார் வரல யார் யார் வந்தாங்கங்கிற பட்டியல்லாம் போட முடியல. பெரிய கூட்டம், கடுமையான கூட்டம், தூரம். தபூக் என்பது பெரிய, ரொம்ப தூரம். எனவே பெரிய தூரம், கடுமையான வெயில் நேரம், சி அதாவது பழங்களை அறுவடை செய்யக்கூடிய நேரம், இப்படி பலவிதமான இக்கட்டான நிலைகள். சஹாபாக்கள் தயார் நிலையில போறாங்க. மூணே மூணு சஹாபாக்கள் மட்டும் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் காரணமும் இல்லாமல் பின்வாங்குகிறார்கள்.
ஒருத்தர் யாரு? கஅப் இப்னு மாலிக். நம்ம யார் எந்த சஹாபியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோமோ அந்த சஹாபி. ரெண்டாவது முராரத் இப்னு ரபியா, ரெண்டாவது சஹாபி. மூன்றாவது ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹும். இந்த மூணு சஹாபாக்களும் பின்வாங்கிடுறாங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களே சொல்றாங்க தன்னுடைய நிலையை பத்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்துக்கு கூப்பிடும்போது என்னுடைய விவசாயமெல்லாம் பழுத்து குலுங்கிக்கிட்டு கொண்டு இருந்தது, எனவே அதை நான் அறுவடை செஞ்சுட்டு அடுத்த நாள் வேகமாக போகக்கூடிய குதிரையை பிடிச்சி நம்ம என்ன செஞ்சிடலாம், போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட வேகமாக செல்லக்கூடிய குதிரை என்கிட்ட இருக்குது அந்த நேரத்தில் இருந்தது. எனவே அந்த குதிரையை வச்சுக்கிட்டு நம்ம போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்போதே இடையில போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நான் ஐடியாவோட என்ன செஞ்சுட்டேன், கொஞ்சம் தாமதமான. பொதுவாக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறணும். இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன தெரியுமா? ஒரு நல்ல அமல் ஒரு மனிதன் மீது கடமையாகி விட்டதென்றால் தேவையில்லாமல், முக்கிய காரணங்கள் எதுவும் இல்லாமல் அதை தேவையில்லாமல் பிற்படுத்தினால் கடைசி வரைக்குமே அதை செய்ய முடியாமல் போயிடும். உதாரணத்துக்கு ஹஜ்ஜி நல்ல கடமையாயிருச்சு, எல்லா வசதியும் வந்துருச்சு, டிக்கெட் அதாவது விசா கிடைக்கக்கூடிய அந்த பர்மிஷன் கிடைக்கக்கூடிய தன்மை வந்துருச்சு. ஆனால் இவர் யோசிக்கிறார், இந்த வருஷம் வேணாம் அடுத்த வருஷம் போவோம், பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு போவோம், அந்த பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி எடுத்து அதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போவோம், இப்படி ஒவ்வொன்றா அடுக்கடுக்கிறார், அப்படியே அடுக்கிறார், கடைசி வரைக்கும் போக முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இதை நான் சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஹஜ்ஜி உங்களுக்கு தோதுவாக கடமையாகிவிட்டால் உடனே செய்து முடித்து விடுங்கள், இல்லை என்றால் ஏதாவது ஒரு காரணம் ஏற்பட்டு உங்களுக்கு தடையாகி விடலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அந்த அடிப்படையில இந்த மாதிரி நினைச்சிட்டு இருந்த உடனே அடுத்த நாள் பார்க்குறாங்க வேலை முடியலை. சரி, அவங்க சேர்றதுக்கு இன்னும் நாள் இருக்குது, ரொம்ப தூரம், நம்ம வேகமாக போகிற குதிரையில் நம்ம தனியாக தானே போக போகிறோம், எங்கேயும் நம்ம உட்காந்தா போக போகிறோம், நம்ம தனியாக தானே போக போகிறோம், வேகமாக நம்ம இஷ்டத்துக்கு போய் சேர்ந்துடலாம். இப்படியே போகுது. கடைசியில் பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சேர்ந்துட்டாங்கன்னு செய்தி வருது. இன்னுமே எப்படி போக முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கடையில் அவங்க அதான் நாள் ஓடிடுவேன், அவங்க நினச்சி பார்க்கறதுக்குள்ள அந்த போர்க்களத்தை முடிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்கன்னு கேள்விப்படுறாங்க. இதுக்கடையில் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கடை வீதிக்கு போனேன், அங்க பார்த்தா எங்க பார்த்தாலும் யார் முனாஃபிக்குன்னு அடையாளம் சொல்லப்பட்டதோ அந்த மனிதர்கள் மட்டும்தான் பார்த்தேன். சின்ன பிள்ளைங்க, போர் செய்ய முடியாத அளவுக்கு வயோதிகர்கள், இவர்கள் மட்டும்தான் கடை வீதியில உலாவிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். எனக்கே வெக்கமா போச்சு, ஆஹா முனாஃபிக்கில் ஒருத்தனா போயிடுவோமோ நம்மோ அப்படின்னு எனக்கு சந்தேகமா போச்சு. நான் ரொம்ப கவலைப்பட்டேன். இப்படி இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்கன்னு கேள்விப்பட்டாச்சு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து முனாஃபிக்குகள் யார் யார் கலந்துக்கிறலையோ ஏறக்குறைய எண்பத்தி அஞ்சு பேர் முனாஃபிக்குகள் மட்டும் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் நபிட்ட சொல்லாம மதீனாவுல தங்கியிருக்கிறாங்க. அப்ப இந்த மூணு சஹாபாக்கள் இவங்களும் அந்த லிஸ்ட்ல வரமாட்டாங்க, முனாஃபிக்குகள் அல்ல, உண்மையான மூமின்கள். ஆனாலும் போர்க்களத்திற்கு செல்லவில்லைங்கிற லிஸ்ட்ல வருவாங்களா வரமாட்டாங்களா? வருவாங்க. அப்போ ஒவ்வொரு முனாஃபிக்கும் போய் ஒவ்வொரு காரணத்தை சொல்றாரு. எங்க அம்மா ரொம்ப சீரியஸா கிடந்தாங்க, அந்த எனக்கு வந்து ரொம்ப முடியாம போச்சு, அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொய்யை கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட அவங்க சொந்தக்காரவங்க சொல்லி கொடுக்குறாங்க. நபிட்ட போய் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீ தப்பிச்சிக்க, உனக்கா பேச தெரியாது. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு நல்லா பேசுற திறமை, நல்லா பேசுற திறமை, நீ போய் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்ன செஞ்சிரு, நீ உன் அந்த குற்றத்தை விட்டு தப்பிச்சிக்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நான் போய் பொய் சொன்னேன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு தெரியாமையா இருக்கு, அதற்கு அடுத்து அல்லாஹ் என் மேல ஆயத்தை இறக்கிட்டானாக்க நான் நாசமா போயிடுவேனே, நான் உண்மையை தான் சொல்ல போறேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போறாங்க. சந்திக்க போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்து காபே அப்ப கேட்குறாங்க, காபே ஏன் போர்க்களத்திற்கு வரவில்லை, காபே ஏன் போர்க்களத்திற்கு வரவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே காபு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், பலா இன்னி வல்லாஹி லவ் ஜலஸ்து இந்த கைரிக் மின் அஹ்லி துன்யா லரஐத்து. அவங்க ந-, தனக்கு நடந்த நிகழ்ச்சியை சொல்றாங்க. ஃபலம்மா சல்லம்து அலைஹி, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்றேன். தபஸ்ஸம தபஸ்ஸுமல் மக்லப், கோபம் கோபமா இருக்கும்போது ஒரு புன்னகை வரும் பத்தியில,